இந்த தீபாவளிக்கு காரசாரமான டேஸ்ட்டில் அதுவும் ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக ஒரு தட்டை ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பை எடுத்து அதில் தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு அரை கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம், அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பொட்டுக்கடலை பொடியை சேர்த்துட்டு தட்டைக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருங்க. இது கூடவே நான் ஒரு ஸ்பூன் எள்ளு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எள்ளு பிடிக்குன்னா ஆட் பண்ணலாம், இல்லை வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்ததாக 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு சின்ன துண்டு பட்டர், ஒரு 3 ஸ்பூன் எண்ணெயை நல்லா காய்ச்சிட்டு நம்ம அரிசி மாவெல்லாம் கலந்து வச்சிருக்கோம் இல்லையா, அது கூடவே சேர்த்துட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எண்ணெயை சூடாக ஆட் பண்ணுறதுனால ஸ்பூன் வச்சு கலரி விடுங்க. அடுத்ததாக இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், அடுத்ததாக நம்ம ஊற வச்சிருக்கிற கடலைப்பருப்பை தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. இது மாதிரி அழுத்தினோடனே கொஞ்சம் சாஃப்டாக அமுங்குற மாதிரி இருக்கணும். இப்போ மாவு ரெடி பண்ணியாச்சு. வாங்க இப்போ தட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் பால் கவர் இல்லை எண்ணெய் கவர் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி பால் மாதிரி ஆக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கவரில் லைட்டாக எண்ணெய் மேலே தடவிட்டு அதுக்கப்புறமா இதை வச்சு நீங்கள் அழுத்தி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் தட்டை நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அப்படி இல்லை எனக்கு பர்ஃபெக்டான ஷேப்பில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் குட்டியாக டிஃபன் பாக்ஸ் மூடி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாய் வச்சு நம்ம தட்டையை பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிடுங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம தட்டி வச்சுருக்கிற தட்டை எல்லாத்தையும் பொறுமையாக ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு நல்லா ரெண்டு பக்கமும் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய ஸ்பைசியான டேஸ்டான தட்டை ரெடி ஆகிடுச்சு. இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த தட்டை ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பாய்.